தாழ்ந்த நிலைமை, அடங்கி போன நிலைமை, தோற்று போன நிலைமை, டஸ்ட் என்று எண்ணப்பட்ட நிலைமை கர்த்தர் மாற்றி ஒரு உயர்வை, ஒரு மேன்மையை உங்களுக்கு கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். பிரியமான அன்பு உறவுகளே, மீண்டும் ஒரு புதிய மாதத்திலே உங்களை சந்திக்கிறதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த 5 மாதங்களை முடித்து 6வது மாதத்துக்குள்ள ஏசப்பா நம்மை அழைத்து வந்திருக்கிறார். நன்றி என்று ஏசப்பாவுக்கு சொல்லுவோம். இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற தேவ வார்த்தை என்னவென்றால், ஆபகூக் 3:19, உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். அன்பு உறவுகளே, உங்களுடைய நிலைமை உயர்த்தப்பட போகிறது. உங்களுடைய சூழ்நிலை மாறப்போகிறது. தாழ்ந்த நிலைமை, அடங்கி போன நிலைமை, முறியடிக்கப்பட்ட நிலைமை, டஸ்ட் என்று எண்ணப்பட்ட நிலைமை கர்த்தர் மாற்றி ஒரு உயர்வை, ஒரு மேன்மையை உங்களுக்கு கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். நீங்கள் விசுவாசிங்கள். இந்த 6வது மாதத்திலே சில மேன்மையான அனுபவத்தின் வழியாக ஆண்டவர் இயேசு உங்களை அழைத்து கொண்டு போக போகிறார். உயர்ந்த நிலைமைக்கு கர்த்தர் கொண்டு போக அவர் சித்தம் கொண்டிருக்கிறார். ஆகவே என்னை உயரத்தில் வைக்க போகிற என் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி நன்றி செலுத்துங்க. இந்த மாதத்திலே இவைகளை பெற்றுக் கொள்வீராக. மேன்மை கொடுக்கிற ஆண்டவர் மேன்மைப்படுத்துவார். God bless you.